அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அரசியலில் ரொம்ப ஆபத்தான அரசியல் எதுன்னா வரலாறை பொய்யாக மாற்றி சொல்வது. அதாவது நடந்த விஷயத்தை நடக்கவே இல்லை அப்படின்றது, நடக்காத விஷயத்தை நடந்ததுன்னு சொல்றது, இன்னொருத்தரால் நடந்த விஷயத்தை என்னால் நடந்தது அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையிலும் சரி அரசியலும் சரி ரொம்ப ஆபத்தான விஷயம். இந்த வித அரசியலை தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் எடுத்திருக்கிறார். தலைவர் கூட நம்மளால சொல்ல முடியல. ஏன்னு கேட்டா இப்படிப்பட்ட ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய இவரை தலைவர் நம்ம வாயால நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தலைவர் என்பவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கட்சி இருக்க வேண்டும், தன்னுடைய கட்சி எடுக்கிற நடவடிக்கைகள் என்னவென்று அவருக்கு தெரிய வேண்டும், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது அப்படின்னு அவருக்கு தெரியணும். இதையெல்லாம் தெரிந்தால்தான் முதல்ல கட்சியை காப்பாற்ற முடியும், அப்புறம் ஆட்சியை பிடிக்க முடியும், ஆட்சியை பிடிச்சு மக்களுக்கு சேவை செய்ய முடியும். இது எல்லா திறமையும் ஒரு சேர இருக்கும் ஒருவரால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். அவருக்கு பேர் தான் தலைவர். அப்படிப்பட்ட அறிகுறிகள் கொஞ்சம் கூட தெரியாத இந்த தற்குறி விஜய் அவர்களை நம்ம தலைவர்னு நம்ம வாயில சொல்லி நம்மளை அசிங்கப்படுத்திக்க நான் விரும்பல. அதாவது வக்பு சட்ட மசோதா திருத்தம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் தீர்ப்பு வாங்கியிருக்கிறோம், இடைக்கால தடை வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து அபிஷியலாவே அவருடைய ட்விட்டர் பேஜ்ல ட்வீட் போட்டு இருக்காரு. அவருடைய கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய லாட்ரி அர்ஜுன், இந்த லாட்ரி அர்ஜுனை வந்து பல பேசிட்டோம் நம்ம, இருந்தாலும் கொஞ்சம் கோக்கு பாக்கான ஆளு, அதனாலதான் ஒரு இடத்துல உட்கார முடியல, சொந்த வீட்லயே சேர்க்கல, வெளியில துரத்திட்டாங்க. இது அதிகார வெறி பிடித்து பதவி ஆசை பிடித்து சுத்தி கொண்டிருக்கிற ஒரு குள்ள நரி. இந்த நரி என்ன பண்ணிருக்குன்னா, இவங்க வழக்கு போட்டது உண்மை, வக்பு சட்ட திருத்தத்துக்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடாது, அதை தடை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகம் வழக்கு போட்டது உண்மை. ஆனால் தீர்ப்பு என்னவோ இவங்க போட்ட வழக்குல வரல. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கணும், நாங்கள் வழக்கு தொடுத்திருந்தோம், ஆனால் அதற்கு முன்னதாக இது சம்பந்தமாக வழக்கு போடப்பட்டு அது விசாரணைக்கு வந்து அந்த வழக்கில் தீர்ப்பு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது, ஆக நாங்களும் இதில் பங்கு பெற்றோம் அணில் குஞ்சுகளாக அப்படின்னு சொல்லி கூட ஒரு ட்வீட் போட்டு இருக்கலாம், கொஞ்சம் நாகரிகமாக இருந்திருக்கும். ஆனால் பச்சையா ஆதவ் அர்ஜுன் உச்சநீதிமன்ற வாசல்லே இருந்துட்டு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து விஜயையும் ஏமாத்தி, அதனாலதான் விஜயை நான் தற்குறின்னு சொன்னேன், இவன் என்ன சொல்றான், இது உண்மையா பொய்யா இல்லையா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணிட்டு அப்புறமா ட்விட்டர்ல கையை வச்சிருக்கணும். அதை எவனோ வச்சான் கையன்னு வச்சுங்களா, அட்மின் போட்டு இருப்பான். ஆக இது எதையுமே தெரியாம எப்படி எல்லாம் உருட்டுறானுங்க. கொஞ்சம் இந்த வழக்கு யார் போட்டது, எந்த மனுவின் மீது விசாரணை செய்யப்பட்டது அப்படின்றதையும் நம்ம தெளிவாவே நேயர்களுக்கு சொல்லி, இந்த வழக்கு வக்பு சட்ட மசோதா திருத்தம் 2025 இந்த வழக்கு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆ. ராசா அவர்கள், நீலகிரி எம்பி. இவர் தான் என்ன பண்றாருன்னா 4/4/2025 இவர் வந்து வழக்கை தாக்கல் செய்கிறார். வக்பு மசோதா, அந்த சட்ட திருத்த மசோதாவை தொடர்பாக வழக்கு தாக்கல் செய்து இன்ஜெக்ஷன் கேட்கிறார், அதாவது தடை கேட்கிறார். அதனுடைய டைரி நம்பர் பாத்தீங்கன்னா 17837/2025. இந்த நம்பர்ல தான் வழக்கு பட்டியலிடப்பட்டு விசாரணைக்கு வந்து வழக்குல வந்து இடைக்கால தடை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் உருட்டிய உருட்டு என்னன்னா, அவர் போட்டு tweet, we are deeply grateful to the Honorable Supreme Court of India for its order today on your petition against the Waqf Amendment Act 2005. எவ்வளவு பெரிய மூளை பாத்துங்க விஜய் அவர்களுக்கு. Waqf Amendment Act 2025, என்னது 2025, அவர் போட்டிருக்கு 2005. அடுத்தது, the Union government is refrained from acting upon the key provisions of the bill that are unconstitutional, the inclusion of non-Muslims in the Central Waqf Council and Waqf Boards, which would mean interfering with the administration of religious அப்படின்னு போட்டுட்டு அவர் வந்து thank பண்ணியிருக்கார். யார் யாருக்கு thank பண்ணியிருக்காருன்னா, AMS Singhvi, அவருடைய வழக்கறிஞர் AMS Singhvi அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இவர் வந்து நன்றி சொல்லி விஜய் அவர்கள் போட்டிருக்கார். சுத்த பொய். அதாவது விஜய் அவர்கள் போட்ட, அதாவது இந்த சைட்லயே நான் வந்து அந்த இது ஸ்கிரீன்ஷாட் போடுறேன். Serial number 1, diary number 19435/2025, case number writ petition C number 000336/2025, registered on 15/4/2025. 15 நாள்ல. ராஜா அவர்கள் போட்ட வழக்கு வந்து 4/4/2025ல, இவங்க போட்டது 15/4/2025ல. அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, பெண்டிங்லேயே காட்டும். வழக்கு விசாரணைக்கு வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வழக்குல எப்படி உத்தரவு போட முடியும்? வழக்கமாக யாரோ பெற்ற பிள்ளைக்கு தன்னுடைய பேரை இன்ஷியலாக வைக்கக்கூடியது இந்த சங்கிகள் செய்கிற வேலை. யாருடைய கட்சியிலேயோ நின்று எம்எல்ஏவை ஜெயிச்சா அவங்கள விலைக்கு வாங்கி மிரட்டி அச்சுறுத்தி அந்த ஸ்டேட்ல ஆட்சியை பிடிக்கிறது பாஜக ஸ்டைலு. இப்படி அவர்களுடைய அந்த வழியில் விஜய் வருகிறாரா அப்படி என்கிற கேள்வி நமக்கு வருது. ஏங்க, 4/4/2025ல வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2025 எதிர்த்து சேலஞ்ச் பண்ணி, யூனியன் கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணி திமுக வழக்கு போடுது. வழக்கை தொடுத்தவர் வந்து நீலகிரி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்கள். நீங்க போட்ட வழக்கு 15/4/2025ல தான் போடுறீங்க, நம்பர் ஆயிருக்கு, வழக்கு விசாரணைக்கே வரல, பெண்டிங்ல இருக்கு. இப்போ இவங்க உருட்டின உருட்டு எப்படி இருக்குன்னா, வயசுக்கு வராத பிள்ளைக்கு குழந்தை பிறந்துடுச்சுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பச்சை அயோக்கியத்தனம், எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். அந்த மாதிரி வாய்தாவுக்கே வராத வழக்குக்கு தீர்ப்பு வாங்கிட்டோன்னு இந்த ஆதவ அர்ஜுன் உருட்ட உருட்டு இருக்கு இல்லையா, அதை நம்பி, எப்படி அர்ஜுன் லாட்ரி அர்ஜுன் சொன்னதை நம்பி நமக்கு விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான மட்டமான தற்குறியாக மாறி இருக்கிறார், இப்படி ஒரு ட்விட்டை போட்டு அப்படின்றத நம்ம சொல்லி ஆகணும். இது ரொம்ப ஆபத்தான அரசியல்.
உனக்கு ஒண்ணுமே தெரியாது, படம் நடிச்சுக்கிட்டு பனையூருக்குள்ளேயே உட்காந்துருப்ப, பனையூரை தாண்டி வெளியே வா அப்படின்னு சொன்னாலும் வரமாட்டேன். அரசியல வெளியில வந்தாதான் நீ கத்துக்க முடியும், மக்களோடு மக்களாக பயணித்தால்தான் மக்களுடைய வழி தெரியும், வேதனை தெரியும் சொல்லி பார்த்தாச்சு. ஆனா நீ அதாவது குலதெய்வத்துக்கு சிலை செய்து வீட்டிலேயே வச்சுமா பணக்காரன், அந்த மாதிரி என்னுடைய அரசியல் வழிகாட்டிகள் தலைவர்கள் சொல்லி பெரியார், அம்பேத்கர், இன்னும் சில பேர் ஒரு 8 பேரோட சிலையை உன் வீட்லயே வச்சுக்கிட்டு நீ அதுக்குள்ளவே பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு, பிரஸ் மீட் கூட இல்ல பிரஸ் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளவே அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த மாதிரி அசிங்கப்பட்டு தான் நிக்கணும் விஜய் அவர்களே. இதையே நீங்கள் வந்து இப்பயே விழித்துக் கொண்டால் ஓரளவுக்கு கொஞ்சம் மரியாதையாக அரசியலில் நீங்கள் நிற்கலாம். இல்லை என்றால் உங்களை ஒட்டுமொத்தமாக மக்கள் புறக்கணிப்பார்கள். அதாவது விஜய் பண்ற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கேலி கூத்தா இருக்கு. அதாவது ஐயனார் அப்பனுக்கு, அதாவது இந்த அணில் குஞ்சுகள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க பாத்தீங்களா எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி போயிட்டு அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாளுக்கு மரியாதையான செருப்பு கழட்டி விட்டு உள்ள போய் மரியாதை செலுத்திட்டு வெளியில வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கீழே முதல்வர் அவர்களுடைய படமும் அண்ணன் தொல் திருமா அவர்களுடைய படமும் ஷூவோட நிக்கிறாங்க, செருப்போட இருக்கிறாங்க. இவங்களை பாத்தீங்களா அம்பேத்கருக்கு எப்படி மரியாதை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ட்ரெண்ட் ஆக்கணும், ட்ரோல் ஆக்கணும்னு இவங்க வந்து ட்ரை பண்ணாங்க. அப்பவே யோசிச்சேன், சரி இவனுங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு. ரைட், இவனுங்களுக்கு என்னென்ன அணில் குஞ்சுகளுக்கு சொல்லி புரிய போகுதுன்னு இருந்துட்டேன். ஆனால் இப்போ போட்ட வழக்கு வாய்தா வராத வழக்கு, ஆனால் தீர்ப்பு வாங்கிட்டேன்னு தவறுதலாக மக்களை திசை திருப்பும் போது நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டும் இல்லையா? இப்போ அதாவது அம்பேத்கர் போராடியது எதற்கு? ஐயனாரப்பன் கோயில்ல போயிட்டு கெடா வெட்டி சாராயம் படைக்காம நீ சாமி கும்பிட்டனா, தயிர் சாதம் வச்சு கும்பிட்டனா உன்னை எப்படி பார்ப்பாங்க தெரியுமா மக்கள்? அடே பைத்தியக்கார், என்ன பண்றீங்கோ, உள்ள யாரு இருக்கா, நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, ஐயனாரப்பனுக்கு தயிர் சோறா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நீ செருப்பெல்லாம் கழட்டிட்டு போயிட்டு அதாவது மரியாதை செலுத்தல இல்லையா, அதுவும் அப்படிதான் இருந்தது. ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் போராடியதே அதாவது ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் கால்களுக்கு செருப்பு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக கல்வியில் ஆரம்பித்து காலில் போடப்படுகிற செருப்பு வரை அந்த அரசியலை பேசியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். உன்ன மாதிரி சில தற்கூரிகள் இப்படி எல்லாம் பண்ணுன்னு தெரிஞ்சுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அப்பவே சொல்லிட்டாரு, என்னை ஒருபோதும் நீங்கள் கடவுளாக மாற்றி விடாதீர்கள், நான் சொல்கிற கொள்கையை, கோட்பாடுகளை, சித்தாந்தங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி வழி செல்லுங்கள், உங்களுடைய எதிர்காலத்தை பிரகாசமாக்குங்கள், எனக்கு மரியாதை தருகிறேன், என்னை வணங்குகிறேன், எனக்கு மாலை இடுகிறேன், எனக்கு சூடம் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி செருப்பை கழட்டி உன் காலில் போடுறதுக்காக, அந்த செருப்பு போடுறதுக்காக நான் எவ்வளவு போராடினேன்னு எனக்கு தான் தெரியும். அதை கழட்டி விட்டுட்டு என்னையும் சாமியாக்கி அந்த அவல நிலையை செய்து விடாதீர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அப்ப வாழும் காலத்திலே சொல்லிட்டார். அவருக்கு தெரியும் இந்த மாதிரி எல்லாம் தற்கொலை கூட்டம் வரும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணுன்னுட்டு. ஆக அனில் குஞ்சுகளும் ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அரசியலை படியுங்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் முதல்ல யாருன்னு தெரிஞ்சுங்க, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கோட்பாடு என்ன. அவ்வளவு பணக்காரராக இருந்த காந்தி அவர்கள் வந்து உடல்ல ஒரு துணியை போடாம நடிச்ச நாடகம் வந்து அது வேற அரசியல். அவர் எல்லாத்தையும் வந்து சமப்படுத்தணும்னு நினைச்சாரு. ரோடுன்னு இருந்தா பள்ளம் மேடுன்னு இருக்கத்தான் செய்யும், ஊருன்னு இருந்தா சாதின்னு இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சவர். ஆனா இதையெல்லாம் உடைச்சவர் புரட்சியாளர் அம்பேத்கர். ரோடு பள்ளமா இருந்தா மண்ணை கொட்டி சமப்படுத்துறா, அதுக்கு பேர் தான் இடஒதுக்கீடு.
துணி நீ நான் போடலன்றதுக்காக நீ ஒரு நாள் துணி போடாம நடிச்சு எங்களை ஏமாத்தாதீங்க. நான் போடுவேன் கோட் ஷூட்டு, காலில் ஷூ போடுவேன், கால் மேல காலை போட்டு உட்காருவேன் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக போய் நின்றவர் அம்பேத்கர். ஆனா அவரை இன்றைக்கு மாற்று சித்தாந்த அரசியலை வந்து முன்னெடுத்து செருப்பு கயிட்டுறான், அத்தை கயிட்டுறான், இத்தை கயிட்டுறான் காமெடி பண்ணாதீங்களா. அம்பேத்கர் சொன்னது சுயமரியாதையோடு, சுய உணர்வோடு, கல்வியோடு அரசியலை உங்களுக்கு அதிகாரப்படுத்துங்கள் அப்படின்னு சொன்னார். அதை விட்டுட்டு செருப்பை கைட்டிட்டு நான் சாமி கும்பிட போறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் சாமி அல்ல, அது வரலாறு வாழ்ந்தவர் அவர். இது கூட புரியாம இந்த ஆம குஞ்சுகள் இன்னமும் அதை வந்து அவனுக்கு தெரியாம போட்டானுங்க. கடைசியில அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆனவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டானுங்கன்னு வச்சுங்க. இப்ப இந்த ஆதவ் அர்ஜுன் இந்த தேரை இழுத்து தெருவுல விட்டா மாதிரி விஜய் இழுத்து இப்ப நடுரோட்ல விட்டு இருக்காப்ல. வழக்கு போட்டது திமுக, இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது திமுக போட்ட மனுவுல. ஆனா விஜய் உருட்டு உருட்டு நாங்க போட்ட வழக்கு. டேய், முதல்ல வழக்கு நம்பர் பண்ணா லிஸ்டுக்கு வரணும். லிஸ்டுக்கு வந்தாலும் அன்றைய நாள்ல அன்னைக்கு வந்து ஹியரிங்ல அது கூப்பிடப்படணும். கூப்பிட்டா அப்புறமா தான் விசாரணை செய்யப்பட்டு அந்த மனு மீது முடிவு எடுக்கப்படும். இந்த சாதாரண பேசிக் கோர்ட் ப்ரொசீடிங் கூட தெரியாத இப்படிப்பட்ட தற்குறிகள் தான் தமிழகத்துக்கு வந்து நல்லாட்சியை தரப்போகிறோம். என்னடா விட்டு இந்த தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒரு முதல்வர் இருப்பதால் தான் இன்னமும் நாம் ஏதோ ஓரளவுக்கு நடமாடிக்கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான மாநில சுயாட்சிக்கான ஒரு முகமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைமையை வீழ்த்த வேண்டும், இந்த மக்கள் மீண்டும் சங்கடப்பட வேண்டும், சஞ்சலத்தில் விழ வேண்டும் என்று இந்த பாஜக RSS சங்கி கூட்டம் முடிஞ்ச வரைக்கும் வாக்குகளை பிரிக்க வேண்டும். தமிழ்நாட்டை அதாவது ஒரு அரசியலில் புரிதல் இல்லாத மக்கள் என்று இன்னும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். டேய், நாங்கெல்லாம் அப்பவேடா பேரறிஞர் அண்ணா காலத்திலேயே அப்பவே அரசியல்னா என்ன, அரசாங்கம்னா என்னன்னு கரைச்சு குடித்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதனாலதான் அவனால உள்ள வர முடியல. இதை எப்படியாச்சும் திருப்பி இவனுங்களை எப்படியாச்சும் மழுங்கடிச்சு இந்த விஜய் போன்ற இந்த நடிகர்களை வைத்து மாய வலையில் நம்மை சிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் எடுபடாது, பருப்பு வேகாது. ஆக விஜய் அவர்கள் பார்த்து பக்குவமா இனிமே எது செஞ்சாலும் செஞ்சுக்கணும். இந்த லாட்டரி அர்ஜுனை நம்பன நீ அவ்வளவுதான் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, திராவிட மாடல் அரசு என்பது, சமூக நீதி அரசு என்பது மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேர்த்துதான் என்று ஒரு முத்தாய்ப்பான உத்தரவையும் போட்டு இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிற இந்த அரசை முதுகெலும்பில்லாத அரசியல் செய்ய தெரியாத சில அரசியல் புரோக்கர்கள் வசைபாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். பாடுறவன் பாடிக்கோ, கூவுறவன் கூவிக்கோ, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதாவது மகளிர் பேராதரவும் முதல்வர் அவர்களுக்கு இருக்கும்போது ஒருத்தரும் ஒன்றும் பண்ணிவிட முடியாது. இதை விட மிகப்பெரிய ஆயுதம் முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம் தெம்பு பலம் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் தொல் திருமா அவர்கள். அவர் இளைய சமூகத்தை பக்குவப்படுத்தி அரசியல்படுத்தி ஆளுமையாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இது 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்பதை கூறி தொடர்ச்சியாக நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.